அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது அக்குபஞ்சரில் நுரையீரல் அதனுடைய சக்தியோட்ட பாதை. இதை நம்ம இங்கிலீஷில் LUNG MERIDIAN அப்படின்னு சொல்லுவோம். இந்த சக்தியோட்ட பாதை எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடலை முன்புறமாக இரண்டாக பிரித்தோம்னா பாருங்கள், அதாவது நம்மளுடைய மூக்குக்கு நேராக நெஞ்சுக்கு நேராக ரெண்டாக பிரித்தோம்னா ஃப்ரண்டில் ரைட் லெஃப்ட், இடது வலதுன்ட்டு இரண்டு புறம் வரும். இது வந்து ஃப்ரண்ட் மிட்லைன். இந்த மிட்லைன்லேருந்து இங்கேருந்து 6 சுன் பக்கவாட்டில் 6 சுன் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிப்ஸ் அப்படின்னு சொல்கிற விலா எலும்பு இருக்கு இல்லையா, அதில் இந்த முதலாவது ரெண்டாவது விலா எலும்புக்கு மத்தியில் ஆரம்பிக்குது. ஆரம்பித்து அப்படியே தோள்பட்டை வழியாக அப்படியே மேலே ஏறுது. மேலே ஏறி நம்மளுடைய கைகளில் கட்டை விரல் பக்கம் தான் நம்ம வெளிப்புறம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய மேல்புறம், இதை கீழ்ப்புறம்னு வச்சுக்கலாம், இந்த பக்கம் மேல்புறம்னு வச்சுக்கலாம். அப்போ மேல்புறமாக அப்படியே கடந்து வருது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா முழங்கை, முழங்கையை தாண்டி அப்படியே கடந்து வருது. கடந்து வந்து நம்மளுடைய மணிக்கட்டு, மணிக்கட்டுக்கு அப்புறம் இங்கேருந்து அப்படியே மேலே வந்து கை கட்டை விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரலினுடைய வெளிப்புறம், வெளிப்புற மேல் விளிம்பு, அதாவது நகம் வந்து வளர ஆரம்பிக்குது இல்லையா, அதை மேல் விளிம்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த மேல் விளிம்புக்கு வெளிப்புறம், ஏன்னா கட்டை விரல் சைடு தான் நம்ம வெளிப்புறம்னு சொல்லுவோம். வெளிப்புறம் இந்த விளிம்புலேருந்து 0.1 சுன் மேலே வந்து முடியுது. ஸோ இதை ஒரு முறை அப்படியே சொல்லலாம். உடலின் முன்புற மத்திய கோட்டிலிருந்து 6 சுன்கள் பக்கவாட்டில் ஒன்றாவது மற்றும் இரண்டாவது விலா எலும்புக்கு மத்தியில் ஆரம்பித்து தோள்பட்டை வழியாக மேலே ஏறி கைகளின் வெளிப்புற மேல் பக்கமாக முழங்கை மணிக்கட்டை கடந்து கை கட்டை விரல் நகத்தின் வெளிப்புற மேல் விளிம்பிற்கு மேலே 0.1 சுன் தூரத்தில் முடிவடையுது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி.